வந்து எங்களால் நோன்னு சொல்லவே முடியல. இப்போ பகவானே இறங்கி வந்து நீ வா அப்படின்னா நம்ம எப்படி அவர் மறுப்பு சொல்லாமல் எப்படி அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவோம்? அந்த மாதிரி நீங்கள் வாங்க, நான் உங்களை கூட்டு போகிறேன், வாங்க கூட்டு போகிறேன்னு எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எங்களுக்கு அது எங்களுக்காக சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு மணி ஒன்னே கால் மணி அங்கே சென்னையில் வந்து லேட் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே அங்கே ஆரம்பிச்ச ஸ்லோகம் சொல்றது, அதாவது யோகிராம் சும்மா யோகிராம் சும்மா யோகிராம் சும்மா ஜெயகுராயன்னு சொல்ல ஆரம்பிச்சது. அப்படியே முடிவு பண்ணிட்டேன், கடவுளே இது வந்து நீங்க இல்லாம இது நடக்கவே நடக்காது, எப்படியாவது எங்களை இந்த ஃப்ளைட்ல ஏத்திருங்க முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மெட்ரோ ட்ரெயின், அதுக்கப்புறம் ட்ரெயின் பிடிச்சி, அதுக்கப்புறம் ட்ரெயின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து வந்து அந்த ஃப்ளைட்டில் என்ட்ரு ஆகுற வரைக்கும் சொல்லிட்டே இருந்தேன். அந்த டிலேன்னு சொன்னோன்னே என் மனசுல ஒரு அது சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங். டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேன்னு சொல்லவும் அப்படி இந்த கடவுளே நீங்கள் எங்களை காப்பாற்றிட்டீங்க, thank you. அங்கே போனதுக்கு அப்புறம் தெரியுது டோட்டலாக one hour, so one hour thirty minutes ஆக்சுவலாக டிலே பண்ணிட்டாரு அந்த ஃப்ளைட்டை. அவர் சொன்ன மாதிரி டிலே ஆனதே இல்லை ஒரு தடவை கூட. இதெல்லாம் மிரக்கல் இல்லாமல் வேற என்னத்தை என்னன்னு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. பகவானோட பிளெஸிங்ஸ் தான் எல்லாமே அப்படின்ட்டு. அப்புறம் இங்கே வந்து அவர் சொல்றது தட்ட முடியாமல் இந்த இன்னொருத்தர் வந்து அவர் பேர் விஜயராகவன், அவர் கூப்பிட்டுட்டே இருந்தாரு. அப்புறம் அவரு என்னமோ பல வருஷத்துக்கு பழக்க மாதிரி அவர் அவ்வளோ நல்லா பேசினாரு. என் பசங்கள்ட்டே வந்துட்டு அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேசி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நீங்க வாங்க, அவர் பையனை வர சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நீங்க காரை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஓகே பண்றோம்ட்டு வந்துட்டோம். ஆனா அவர் சொன்னாரு இல்ல இல்ல பசங்க என் கூட வரட்டும்னு சொல்லிட்டு அவரு கூட்டிட்டு போயிட்டாரு. கூட்டிட்டு போயிட்டு அங்க போயிட்டு ஆசிரமம் இதுதாங்க ஆக்சுவலா அந்த ஏர்போர்ட்டை ஒட்டி இருக்கிற ஃபீல்ட்ஸ் அது. அதனால ஏதோ அதுக்கு ஷார்ட்கட்டை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரே பயந்துட்டார், என்னடா நம்மளை நம்பி ஒரு ஃபேமிலி வர வராங்க, நம்ம யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு அந்த பாதையே காணுமே அவர் ரொம்ப பயந்து அப்புறம் இறங்கி வழி கேட்டு ஆஹ் சுத்தி கூட்டிட்டு வந்தார். நல்ல வேளை இருக்குங்கன்னு எனக்கு அவரு அவரு வருத்தப்படுறாரு. அவரு பகவானை கும்பிடுற ஒரு டிவோட்டி கிடையாது. ஆனா கிராஸ் பண்ணி போறவர் வந்து ஐயோ இந்த கோயில் இது வந்து பூட்டி இருக்கே, நல்ல சத்தமா யோகிராம் சுரத்குமார் சொல்லிட்டு இருப்பாங்க, இது பூட்டி இருக்கே, அவரு கவலைப்பட்டு இது என்னன்னு பாருங்கன்னு சொல்றாரு எங்க கிட்ட. எங்களுக்கு ஏற்கனவே என்ன நடந்துச்சுங்கிறது கொஞ்சம் இதா இருந்துச்சு அந்த அந்த மிரக்கல்ஸ் எல்லாம் நினைக்க நினைக்க. சரிங்க பாக்குறோம், எல்லாரும் முடிஞ்சது என்னவோ நாங்க பகவானோட அருள் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அது ஒரு மிகப்பெரிய அனுபவம். அப்புறம் இன்னைக்கு வந்தது நாங்க ஆக்சுவலா ஃபேமிலி விஷயம் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். எதேச்சா டக்குன்னு என் கண்ணில் பட்டது அவரோட விசிறி தான். இங்க பகவான் மாதிரி இருக்கு, ஒரு நிமிஷம் நிறுத்துங்கன்னா. அப்புறம் அந்த காணிமடம்ங்கிற பேரை பார்த்தேன். ஓகே நான் கேள்விப்பட்டிருக்கேன் காணிமடத்துல வந்து ஒரு ஆசிரமம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிறுத்துங்க, ரிவர்ஸ் எடுத்து வந்தா அவ்வளோ பெரிய அனுபவம். உங்களை எல்லாத்தையும் பார்க்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அங்கே யூகேல இருக்கும்போதே பகவான் வந்து ஒரு ஒரு விஷயம், அதாவது இந்த டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த் வந்து பகவானோட மூர்த்தி ஸ்தாபனம் பண்ணுவோம், தேவிக்குமா வந்திருந்தாங்க.
அந்த டைமே வந்து நான் நினைச்சது ஒவ்வொன்றும், நான் என்னெல்லாம் மனசுல நினைச்சனோ, நான் வேண்ட கூட இல்லை வார்த்தையில, என் மனசுல நினைச்சேன், ஒரே தடவை தான் நினைச்சேன். நான் என்னென்னலாம் நினைச்சனோ அது எல்லாமே நடந்தது. அந்த ரெண்டு மூணு இவெண்ட், அந்த இவெண்ட் தொடர்ந்தும் அதுக்கப்புறமும் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு என் கண் முன்னாடி. ஏற்கனவே அவரை பார்க்குற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எங்கள் அப்பானால எனக்கு எங்களுக்கு கிடைச்சது. எங்கள் ஃபேமிலிக்கு நேராக பகவானை போய் பார்த்து பேசி, அவர் கொஞ்ச நேரம் அவர் பேசிட்டு இருந்தாரு எல்லாம். ஆனால் இடையில அதுக்கப்புறம் வந்து நார்மலாக கும்பிட ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் ஆன மாதிரி இருந்தது. இப்போ திரும்பி பகவானே யூகேக்கு வந்து என்னைய அ- அவரே அவரை வந்து தன்னோட இன்வால்வ் பண்ணிக்கிறது வந்து இதுக்கு மேல சொல்ல வார்த்தைகளே எனக்கு அவ்வளோ பெரிய பாக்கியமா நாங்கள் நினைக்கிறோம். எந்த ஜென்மத்தை என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல. தேங்க்யூங்க, thank you so much.
புண்ணியம் பல கோடி செய்திருக்கீங்க.